அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு 6 தகவல்களை செயலாக்குவேன். பள்ளிக்கு செல்லக்கூடிய மிக குறுகிய வழித்தடத்தை வண்ணமிடுக. இந்த பாப்பா பள்ளிக்கு போகணும், எந்த வழியில போனால் அவங்க சீக்கிரமா போவாங்க அப்படின்னு குறுகிய தூரத்தை நம்ம வழித்தடத்தை நம்ம வண்ணமிடுறோம். அது இந்த வழித்தடம் ABEFG, இதுதான் சீக்கிரமா போகக்கூடிய ஒரு வழித்தடம் வழி. மற்ற வழியில போனால் அவங்க சுத்திக்கிட்டு போவாங்க, நேரம் அதிகமாகும். அடுத்தது பேருந்து நிறுத்தத்துக்கு செல்ல உதவும் மிக குறுகிய வழித்தடத்தை வண்ணமிட்டு எழுதுக. வண்ணமிட்டு எழுத சொல்றாங்க. இப்போ இதுதான் பேருந்து நிலையம். இந்த சிறுவன் பேருந்து நிலையத்துக்கு போகணும். எப்படி போனால் அவன் சீக்கிரமா போவான்? அதாவது ACDFIJ இந்த வழியில போனால் அந்த சிறுவன் இந்த பேருந்து நிலையத்துக்கு சீக்கிரமா போய் சேர முடியும். இப்போ அந்த வழித்தடங்களை எழுதிடுறோம். ஏலேருந்து சி, சிலேருந்து டி, டியிலிருந்து எஃப், எஃப்லேருந்து ஐ, ஐலேருந்து ஜே வழியாக போனால் அவன் இந்த பேருந்து நிறுத்தத்துக்கு போய் சேர்ந்துடலாம். அப்போ இதுதான் குறுகிய வழித்தடம். இப்படி மற்ற வழித்தடங்களில் போனால் இதெல்லாம் தூரம் சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஓட்டுநர் தொடர்வண்டி நிலையத்துக்கு ஆட்டோவில் செல்ல வழித்தடங்கள் வரைந்து உதவுங்கள். அப்போ இந்த ஓட்டுநர் தொடர்வண்டி நிலையத்துக்கு போகணும். எப்படி போனால் அவர் போகலாம். அதாவது சிலேருந்து டி I H இந்த வழியாக போனால் அவர் சீக்கிரம் போயிடலாம். இப்போ கேள்வி என்னன்னா வழிகள் மிக குறுகிய வழித்தடத்தை எழுதுக. குறுகிய வழித்தடம்ன்றது CDIH, CDIH இதுதான் குறுகிய வழித்தடம். மிக நீளமான வழித்தடத்தை எழுதுக. நீளமான வழித்தடம்ன்றது CDFIJ, CDFIJ இந்த வழியாக போனால் ரொம்ப தூரம், நீளமான வழித்தடம். மற்ற வழித்தடங்களை எழுதுக. மற்ற என்ன வழித்தடங்கள் இருக்கு? சி, அதாவது இந்த ஏ வழியாகவும் போகலாம் அந்த ஆட்டோ இல்லையா? இப்போ ஏ வழியாக போனால் ABEGH, ABEGH இந்த வழியாகவும் போகலாம். அப்புறம் சி சிக்கு வந்துட்டு CDEGH இப்படியும் போகலாம். CDEGH இந்த வழியிலையும் போகலாம். அடுத்து வேற என்ன வழியில போகலாம்னா CDFIH இந்த வழியாகவும் போகலாம். CDFIH இதுதான் மற்ற மூன்று வழித்தடங்கள்.
கொடுக்கப்பட்ட வழிமுறையை பின்பற்றி வண்ணமிடுக. பொம்மை, எந்த பொம்மை சரியான பொம்மையோ அதை கண்டுபிடிச்சு வண்ணம் தீட்டணும். பச்சை வட்டத்திலிருந்து தொடங்குக. இந்த பச்சை வட்டத்திலிருந்து தொடங்குறோம். இடதுபுறம் திரும்பி 3 கட்டங்கள் செல்க. அப்போ இடதுபுறம்னா இது இந்த கை இல்லையா, இடதுபுறம். இது திங்க் பண்ற யோசிக்கிறது வலதுபுறம். அப்போ இந்த இடதுபுறமா திரும்பி 3 கட்டங்கள், 1 2 3, 3 கட்டங்கள் செல்க. வலதுபுறம் திரும்பி 2 கட்டங்கள் செல்க. வலதுபுறம்னா இந்த பக்கம் திரும்புகிறோம், இந்த பக்கம் திரும்பி 1 2, 2 கட்டங்கள் வந்தாச்சு. அடுத்து இடதுபுறம் திரும்பி ஒரு கட்டம் செல்க. இடதுபுறம் சொன்னா இதுதான் இடதுபுறம், இந்த பக்கம் திரும்புறது இடதுபுறம். இடதுபுறம் திரும்பி ஒரே ஒரு கட்டம் 1. அப்போ இங்க இருக்கிறது என்னன்னா வாத்து. அப்போ இந்த வாத்துக்கு நம்ம வண்ணம் தீட்டணும். இப்போ வாத்துக்கு வண்ணம் தீட்டியாச்சு. கதை நிகழ்வுகளை 1, 2, 3 மற்றும் 4 என்ன சரியான வரிசையில் குறிப்பிடுக. இப்போ இந்த கதை நிகழ்வு இருக்கு. இந்த நிகழ்வுல முதல்ல எது வரும் அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல விதைகளை கொண்டு வரான், சீட்ஸ். அப்போ விதைகளை கொண்டு வரான், அதை 1. அடுத்து அந்த விதைகளை இந்த பாப்பா வந்து அந்த விதைகளை வந்து விதைக்கிறான், மண்ணில் போடுறா. மண்ணில் போட்டுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறாங்க, அது 3. தண்ணி ஊற்றின பிறகு அது செடி வளருது, தண்ணி ஊற்றுறாங்க, அந்த செடி வந்து நல்லா பூ பூக்குது, இது வந்து 4. அப்போ 1 2 3 4. அடுத்த கதை நிகழ்வை பார்க்குறோம். இங்கே வந்து இங்கே ஒரு 4 நிகழ்வுகள் இருக்குது. இதை நம்ம வரிசைப்படுத்துகிறோம். இப்போ இதை வரிசைப்படுத்தும் போது முதல்ல மரம் வெட்டுறாங்க. மரத்தை விடு இந்த சிறுவன் வந்து ரொம்ப வருத்தப்படுறான் மரம் வெட்டுறதை பார்த்து. உடனே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அழுகுறான், சொல்லி மரத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறான். அதனால அவங்க அம்மா வந்து அவனை கூட்டிட்டு வந்து ஒரு செடியை நடுறாங்க. அந்த செடி வளர்ந்து பூ பூக்குது. அதை பார்த்து அவன் மகிழ்ச்சி அடைகிறான். அப்போ இது ஒரு நிகழ்வு. மரத்தை வெட்டுறாங்க, அதை பார்த்து அம்மா கிட்ட சொல்லி வருத்தம் அடைகிறான். அப்புறம் அம்மா வந்து அவனை கூட்டிட்டு வந்து ஒரு செடி நடுறாங்க. அந்த செடி வளர்ந்து பூ பூக்குது. நன்றி.